ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்டு காத்திருந்தாயோ அதை தானே இப்போ மனசில் நினச்ச. மனசில் என்ன யோசிச்சுக்கிட்டே இதை கேட்குறியோ அதை அப்படியே நடத்தி கொடுக்கும் விதமாக தான் இந்த வராகி அம்மா இப்பொழுது உன்னை தேடி வந்தேன். உன் கவலைகளையும் துக்கங்களையும் நீ அடைந்த அவமானங்களையும் பெற்ற தோல்விகளையும் முழுவதுமாக தொடச்சி எரிஞ்சிட்டு உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் தருவதற்காகவே உன்னை தேடி வந்தேன். ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது வராகியம்மான்னு என் பேரை கூப்பிட்டீனா அதன் மூலமாக உன் வாழ்க்கையில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் உனக்கு கொடுப்பேன் என் செல்லமே. உணவு கொடுக்கிறவங்களும் சரி, அடுத்தவங்க கொடுத்த உணவை ஏற்றுக்கொண்டு உண்பவர்களும் சரி, என் உருவமாக நானே வந்து நிற்கிற மனிதர்கள் நீ புரிஞ்சுக்கோ. நீ யாருக்காவது அன்னதானம் செய்ய நினச்சினா உன் கைகளிலிருந்து உணவு பெற்று உண்பதற்காக நானே ஏதாவது ஒரு மனித ரூபத்தில் வருவேன். அதனால் நான் அந்த அன்னதானத்தை ஏற்றுக்கொண்டு உனக்கான மிகச்சிறப்பான அருளாசிகளை தருவேங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்னைக்காவது யாராவது ஒருத்தருக்காவது உன் வசதிக்கு ஏற்றார் போல அன்னதானம் செய்ய முடிவெடு. எப்போதும் எல்லா விதத்திலும் உனக்கு நல்லதையே செய்ய காத்திருக்கும் இந்த வராகியம்மா உனக்கு நல்லது செய்யறதுக்கான வாய்ப்புகளை தேடிக்கிட்டு இருக்கேன். நீயும் யாருக்காவது உதவி செய்ய முடியும்னு நினச்சி செஞ்சினா உன்னிடமிருந்து நானே உதவியை பெற்றுக்கொண்டு அதன் மூலமா உனக்கான புண்ணியங்களை தருவேன் என் செல்லமே. எனக்கு பேரோ புகழோ பெருமையோ எது இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்க்கறது என் பிள்ளைகளாகிய நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறது தான். என்னுடைய வாரிசுன்னு நான் குறிப்பிட்ட ஒருவரை சொல்ல மாட்டேன். இந்த பூமியில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பிள்ளைகள் எல்லாருமே என்னுடைய வாரிசு தான். ஆனால் என்ன, எல்லா பிள்ளைகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் நல்லவராகவும் ஒருத்தர் கெட்டவராகவும் ஒருத்தர் தீயவராகவும் ஒருவர் கொடூரமான எண்ணம் உடையவராகவும் இருக்காங்க. இப்படிப்பட்ட மனித பிள்ளைகளை பெற்றெடுத்த நான் என் செல்ல பிள்ளையான ஒன்றை தேடி வந்திருக்கேன் தெரியுமா? எதுக்காகனா, நீ ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை மனசில் நினச்சி ஆசைப்பட்டு எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு ஏங்கி காத்துக்கிட்டு இருக்க. உன் ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றும் விதமாக தான் உனக்கு நல்லது செய்வதற்காக இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்தேன். உன் பக்திக்கு மட்டுமே வசப்படக்கூடிய இந்த வராகியம்மா நீ வாய் திறந்து கேட்காமலேயே உனக்கு வேணுங்கிறதையெல்லாம் செஞ்சு கொடுக்க போறேன். இத்தனை நாட்களாக நீ பொறுமையாக இருந்ததுக்கான பலன் இப்போது கிடைக்க போகுது. இனிமே எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு மனநிறைவோட நீ மகிழ்ச்சியோட வாழும்படி உனக்கு துணையாக நானே இருக்க போறேன்.
உனக்கான ஒன்றை நீ என்கிட்ட எதிர்பார்த்து கேட்டும் நான் அதை உனக்கு கொடுக்காம நிராகரிக்கிறேன்னா நீ அதுக்காக வருத்தப்படவே கூடாது என் செல்லமே. ஏன்னா நீ கேட்ட ஒரு விஷயத்தை நான் கொடுக்கலேனா நீ கேட்டதை விட சிறப்பாக மேலான ஒன்றை உனக்கு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்றத நீ நம்பு. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லாத கலிகாலம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது உனக்கு எது நல்லது கெட்டதுன்னு உனக்கு தெரியாது. நல்லது எல்லாமே மறைக்கப்பட்டு தீயவைகள் மட்டுமே உன் கண்களில் காட்டப்படுது. அதுவும் அந்த தீயவையும் நல்லவையாக ஜோடிக்கப்பட்டு உன் கண்களில் காட்டப்படுவதால தான் நீ எல்லாமே நல்லது, எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பி அதை என்னிடம் வந்து விருப்பப்பட்டு கேட்குற. ஆனால் எல்லா உண்மைகளையும் தெரிந்தே இந்த வராகியம்மா உன் வாழ்க்கைக்கு நல்லது இல்லாததை கைகளில் கொடுக்க முடியாது தானே. அதனால தான் உனக்கு எது சரியோ உனக்கு எது பொருத்தமோ அதை உன் கைகளில் கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா நீ என்கிட்ட கேட்ட பல விஷயங்களை நான் உனக்கு கொடுக்காததின் காரணமே உன் நன்மைக்காக தான் செல்லமே. நியாயவாதிகளாக இருக்கக்கூடிய உன் கண்ணு முன்னால எல்லாரும் நீண்ட காலம் நிரந்தரமாக நல்லவங்க போல நடிக்க முடியாது. யார் எப்படிப்பட்டவங்கன்றத உனக்கும் புரிய வைப்பேன். உன்னுடைய அருமை பெருமை திறமை என்னங்கிறத மற்றவங்களுக்கும் புரிய வைப்பேன். நீ ஒருபோதும் கலங்க வேணாம். என் அன்புக்குரிய என் மனசுக்கு பிடிச்ச மகளாக நீ இருக்கிறாய். எத்தனை பேர் என்னை வணங்கி நின்றாலும் நான் என் தர்பாரில் உனக்கு மட்டும்தான் நல்லது செஞ்சு அருள் புரிந்து உனக்கான இடத்தை தான் முதலிடமாக கொடுத்து வச்சிருக்கேன். அதனால என் தங்க பிள்ளையான நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களிலும் உனக்கான வெற்றி கிடைக்கும். நீ எதிர்பார்த்த விஷயத்தையும் உன் வாழ்க்கையில நானே நடத்தி கொடுப்பேன். மிகப்பெரிய மாற்றம் நடந்து நீ தைரியமாக சந்தோஷமாக சிறப்பாக உன் வாழ்க்கையை வாழுவாய் என் செல்லமே. எதை நினச்சும் மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது தப்பும் தவறும் உன் வாழ்க்கையில நடத்த அனுமதிச்சிடுவேனா என்ன? நிரந்தரமா நான் உன் கூடவே இருக்கேன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் மனசுல வேகங்களும் தீவிரமான உணர்ச்சிகளும் தாமாகவே பலமிழந்து போயிடும். நீ விவேகத்தோட எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு உணர்ச்சி வசப்படாம அவசரப்படாம பொறுமையாக செய்ய பழகு. காலப்போக்கில் உன் கஷ்டங்கள்லாம் மறைஞ்சு போய் நீ பொறுமையா நிதானமா ஆசைப்பட்ட விஷயங்களெல்லாம் நல்லபடியா உன் இஷ்டப்படி நடப்பதற்கான வேலைகளை நான் பார்த்துக்கிறேன். அமைதியான அழகான வாழ்க்கை உனக்கு மலரப்போகுது. உனக்கு கிடைச்சதை ஏற்றுக்கிட்டு அதன் மூலமா உனக்கு இருக்கிறத வச்சு உன் வாழ்க்கையில நீ யாருங்கிறத ஜெயிச்சு காட்டு.
எல்லார்கிட்டையும் நீ தலைவணங்கி போகணுன்ற அவசியம் இல்லை. இருந்தாலும் பணிவோட இருக்க கற்றுக்கோ. எது நடந்தாலும் மற்றவங்க உன்னை என்ன சொல்லி திட்டினாலும் அமைதியாக போகிறதுனால நீ ஒன்றும் அழிந்து போகவோ வீழ்ந்து போகவோ மாட்ட. கூடிய சீக்கிரம் உன்னை திட்டியவர்களும் தூற்றி பேசியவர்களும் கூட தானாகவே தன் தவறை உணர்ந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்க வருவாங்க. நீ எப்பவும் எல்லா சூழ்நிலைகளிலும் பணிவோடும் பொறுமையோடும் நிதானத்தோடும் இருந்தீனா மற்ற எல்லாத்தையுமே இந்த வராகியம்மா நான் பார்த்துக்குவேன். உன் வாழ்க்கை பாதையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நல்லதோ கெட்டதோ அதை உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள பாரு. உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னால் மகிழ்ச்சியாக வாழ முடியுன்றதை புரிஞ்சுக்கோ. நான் உனக்காக கொடுத்த எதையும் நீ குறைவாக நினைக்க வேணாம். சில நேரங்களில் சில விஷயங்களின் மதிப்பு உனக்கு தெரியாமல் இருக்கலாம். பல நேரங்களில் இல்லாததையே நினச்சி உன் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் உண்மை என்னன்னா, நான் உனக்கு கொடுத்த அனைத்துமே விலை மதிப்பற்றவை. அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நன்றி சொல்ல தயாராக என் செல்லமே. வாழ்க்கையில் எப்படி முன்னேற போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னு கவலைப்படாமல் உனக்கு வரக்கூடிய மாறுதல்களை ஏற்றுக்கொள்ள தயாராகு. கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உனக்காக நான் இங்கே இருக்கிறேங்கிறத மட்டும் நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன் பக்தியை பற்றி யார் என்ன சொன்னாலும், நீ என்னை எப்படி உணர்ந்தாலும் எப்போதுமே என் மனசில் உனக்குன்னு ஒரு தனி இடம் வச்சிருக்கேன். உனக்காக தான் நான் எப்போதும் முதலாளாக வந்து நிற்பேன். நீ கீழவே இருந்தாலும் உன் கையை பிடிச்சிக்கிட்டு மேலே அழைச்சி வர நான் இருக்கேன் என்பதை புரிந்து கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படுவதற்கான நேரம் வந்துருச்சு. இன்னையிலிருந்து நானும் உன் கூடவே இருக்க போகிறேன். நீ எப்போதுமே உன் கடமைகளை சரியாக செஞ்சினா நான் உன் கூடவே இருந்து நல்லதை நடத்தி கொடுப்பேன். நீயும் ஆனந்தமாய் வாழ தயாராகு. உன் கஷ்டங்கள் எல்லாமே உன்னை தாழ்த்துவதற்காக மட்டுமே வருது நீ நினச்சிக்க வேணாம். உன் கஷ்டங்கள் உன்னை தாழ்த்துவதற்காக உண்மையிலேயே உனக்கு கொடுக்கல. கஷ்டம் வரும்போது தான் வாழ்க்கையை எப்படி வாழணும், சுற்றி இருக்கிற மனிதர்கள் என்ன செய்வாங்க, எப்படி நடந்துக்குவாங்கன்றத உனக்கு புரிய வைப்பதற்காக தான் இப்படி செஞ்சேன். நிச்சயமா உன்னை அடுத்த கட்டத்திற்கு மேம்படுத்தி கூட்டிட்டு போவேன். உனக்கான ஒரு விஷயம் நீ மனசுல நினச்சி கேட்ட விஷயம் தாமதமாய்க்கிட்டே இருந்ததெல்லாம் இப்போ சரியாகி அது உனக்கான நிறைவான நிம்மதியான விஷயமாக மாறப்போகுது. இந்த வராகியம்மா உன்னை சோதிப்பனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்லமே.
நீ எந்த ஜீவனாக இருந்தாலும் அந்த ஜீவனுக்கு பசிக்கு உணவோ அல்லது வெயிலுக்கு இந்த தாகத்துக்கு தண்ணீரோ கொடுத்தினா அதன் மூலமாக உன் வீட்டுக்குள்ளே நான் வந்து சேருவேன். பசியால் வாடும் எந்த உயிருக்கு உணவிட்டாலும் உண்மையிலேயே அந்த உணவை நீ எனக்கு கொடுப்பதாக நினைத்துக்கொள். நீ பிரார்த்திக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் ஒவ்வொன்றா உன் கூட இருந்து பார்த்துக்கிட்டும் உனக்கு நடத்தி கொடுக்கறதுக்கான வேலைகளை செஞ்சுக்கிட்டும் தான் இருக்கேன். உன் மனசில் இருக்கிற குழப்பம் வீணானது என் செல்லமே. இனிமே உன் வாழ்க்கையில் நீ தேவையில்லாத குழப்பமடைந்து வருந்த வேண்டாம். உனக்கு துணையாக நான் இருக்கேன். எது வந்தாலும் அதை வரும்போது எதிர்கொள்ளலாம்னு தயாராக இரு, தைரியமாக இரு. வீண் கவலையும் குழப்பங்களும் உனக்கு வேணாம். இனி வரும் காலம் முழுவதும் உனது கைகள் ஓங்கி நிற்கப் போகுது. உன்னை தேடி ஒரு சிலர் அவங்களாவே வந்து தான் யாருங்கிறத அறிமுகப்படுத்தி கொள்வார்கள். நோய்கள்லேருந்தும் கடன் சுமைகள்லேருந்தும் உனக்கு சீக்கிரம் நிவாரணம் கிடைக்கும். நீ நம்பிக்கையோடு இருந்தீனா இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கை மாறுவதை உன்னால் உணர முடியும். இத்தனை நாள் வேணும்னா உன் வாழ்க்கை கஷ்டமானதாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் மிக சுகமான சந்தோஷமான வாழ்க்கை தான் உனக்கு அமையும். எந்த நேரத்திலும் நீ வாழ்க்கையை வெறுக்க வேணாம். நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருந்தீனா உன் வாழ்க்கையையும் தொழிலையும் நான் முன்னேற்றத்தில் கொண்டு வந்து தருவேன். அதே போல் இன்றிலிருந்து உனக்காக நான் வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இனிமே உன் தொழிலிலும் உன் வாழ்க்கையிலும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த உலகமே தலைகீழாக மாறினாலும் நீ ஒருபோதும் தவறான வழியில போகவோ வழி தவறி போகவோ கூடாது. எப்போவுமே நீ நீயாக உன்னுடைய நிலையிலேயே உறுதியாக இருந்து அமைதியாக இந்த உலகத்தை வேடிக்கை பாரு. இந்த உலகம் எவ்வளவு கலியுகமாக கெட்டது நடக்கும் உலகமாக மாறினாலும் நீ ஒருபோதும் கெட்டது செய்யக்கூடிய பிள்ளையாக மாறக்கூடாது என் செல்லமே. நீ ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்க வேணாம். ஏன்னா நீ யாரையாவது முழுசா நம்பும் போதோ அல்லது எல்லாத்துக்கும் அவர்களையே சார்ந்து இருக்கும் போதோ அவங்க என்னைக்கு வேணாலும் உன்னை விட்டு விலகி போக வாய்ப்பு இருக்கு. அதனால யாரையும் முழுவதுமாக நம்பி ஏமாந்து போகாம எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த வராகியம்மாவை மட்டும் முழுசா நம்பு. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்தி போய் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்க தானே உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன் மனசுல தேவையில்லாத எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம தைரியமாக இப்போது இருக்கணும் என் செல்லமே.